அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலான வீடுகளில் சந்தனம் நிச்சயமாக இருக்கும். இந்த சந்தனத்தின் மூலம் ஏற்படக்கூடிய அற்புதமான மருத்துவ பலன்கள் என்ன? இந்த சந்தனத்தின் மூலம் ஏற்படக்கூடிய சாஸ்திர பயன்கள் என்ன? சந்தன பொட்டு ஏன் வைக்கிறாங்க? நலங்கு வைக்கும்போது சந்தனம் ஏன் வைக்கிறாங்க? சந்தனத்தில் தூபம் போட்டால் வீட்டில் ஏற்படக்கூடிய அற்புதமான மகிமைகள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. சந்தனத்தை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
சந்தனம் என்பது நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் ரொம்ப முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு பொருள். மேலும் சந்தனம் என்பது சித்த மருத்துவத்தில் அதனுடைய பங்கு ரொம்ப அதீதமாகவே இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு மருத்துவ ரீதியில் பயன்படக்கூடிய ஒரு பொருளை ஆன்மீக ரீதியிலும் கொண்டு போய் வச்சு நமக்கு எந்த அளவுக்கு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்க. குறிப்பாக இந்த கோடை காலத்தில் பல்வேறு விதமான குளிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை பயன்படுத்துகிறோம், ஏசி, ஏர் கூலர். ஆனால் சித்த மருத்துவத்தின் சந்தனம் என்பது குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள். இந்த கோடை காலத்தில் ரொம்ப அதீதமாக வெப்பம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த சந்தனத்தை, அது நான் சொல்கிறது தூய்மையான சந்தனம், உண்மையான சந்தனத்தை நல்லா தண்ணியில் குழைச்சி உடம்பு முழுவதும் பூசிக்கொள்வதன் மூலம் சூட்டை குறைக்க முடியும், உடல் குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களில் இந்த சந்தனம் ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த சந்தனத்தில் என்ன மாதிரியான சிறப்பு பண்புகள் இருக்குது அப்படின்னா, antipyretic, antiseptic, antiseptic, diuretic, மேலும் ஆக்சினேற்றம் சொல்லக்கூடிய பல்வேறு மருத்துவ சிறப்பு பண்புகள் இந்த சந்தனத்தில் இருக்கு. குறிப்பாக சிவப்பு சந்தனத்தில் அதீதமான மருத்துவ பண்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சந்தனத்தை முறையாக நம்ம பயன்படுத்துவதன் மூலம் மூச்சுக்குழல் அழற்சி சரியாகுமா, சிறுநீர்ப்பை அழற்சி சரியாகும், சிறுநீர் பாதையில் உள்ள எரிச்சல் குணமாகும், சிறுநீர் பாதையில் உள்ள பல்வேறு விதமான நோய்களுக்கு சிறந்த மருந்தாக இது பயன்படும். சின்ன வயசுல நம்மளுக்கு வயிற்று வலிக்குது, வயிற்று இறுக்கு பிடிச்சிச்சு, வயிற்றுல ஏதாவது வலி இருந்தாலோ இல்லது உடல் சூடு, கோடை காலத்தில் பசங்க ரொம்ப அதிகமாக விளையாடுவாங்க, அப்போ உடம்பணல் பிடிச்சிரும். இது போல் நேரங்களில் தொப்புல சுற்றி சந்தனக்கட்டையில் சந்தனத்தை அரைச்சி நம்மளுக்கு பூசுவாங்க, இல்லைன்னா விளக்கெண்ணெய் வைப்பாங்க. இந்த சந்தனம் அரைச்சி நம்ம தொப்புளை சுற்றி பூசும்போது உடல் குளிர்ச்சி ஏற்படும், உடல் சூட்டு குறையும், சிறுநீரகம் வெளியேறும் போது ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக இந்த சந்தனம் பயன்படுது. மேலும் கண் கட்டி இருக்குன்னு வச்சிங்களேன், இந்த சந்தனத்தை நல்லா அரைச்சி அதில் எலுமிச்சை சாறு போட்டு 4 அல்லது 5 நாட்கள் இரவில் படுக்கும்போது நீங்கள் அந்த கண் கட்டி இருக்கிற இடத்த தடவி வந்தீங்க அப்படின்னா பரிபூர்ணமாக குணமாகும். அந்த கண் கட்டி இருந்த சுவடே இல்லாத மாதிரி இது சுத்தமாக சரியாக்கும். இந்த சந்தனம் நம்மளுக்கு ஏதாவது காயம் பட்டு இருந்தாலோ இல்லை யாராவது சிராய்ப்பு ஏற்பட்டாலோ அந்த இடத்துல நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா அந்த காயத்தையும் அந்த சிராப்பையும் பூர்ணமாக குணமாக்கும். ஒரு சிலருக்குலாம் அந்த கோடை காலத்தில் அதீதமாக வேர்வை வரும், அதனால் துர்நாற்றம் அதிகமாக வீசும். இது தடுப்பதற்கும் இதை குறைப்பதற்கும் குளிக்கும் போது அவங்க தண்ணியில் தூய்மையான சந்தனத்தை, அதாவது சுத்த சந்தனத்தை போடணும், டூப்ளிகேட் இல்லாத சந்தனத்தை தண்ணியில் போட்டு குளிக்கலாம். சந்தன எண்ணெயை தண்ணியில் ஊற்றி குளிக்கலாம். நல்ல நறுமணமும் துர்நாற்றம் இல்லாத வேர்வை ஸ்மெல் இல்லாமல் அந்த நாள் முழுவதும் அவங்க நல்ல நறுமணத்தோட கழிக்கலாம். மேலும் இது உடம்புல இருக்கக்கூடிய துர்நாற்றத்தை மட்டும் போக்காது. சந்தனத்தை தண்ணியில் கலந்து நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு குளிர்ச்சியாகவே நீங்கள் இருக்கலாம். எவ்வளோ வெயில் அடித்தாலும் எவ்வளோ வெப்பமாக இருந்தாலும் உங்கள் உடல் குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம உடம்புல அரிப்பு, சிரங்கு, தேம்பல், வேற ஏதாவது உடல் சரும பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த இடங்களில் சந்தனத்தை தடவணும். அந்த சந்தனம் பேஸ்ட் மாதிரி குழ குழன்னு அதில் கொஞ்சம் லெமன், குறைந்த அளவு லெமன் ஜூஸை கலந்து நீங்கள் தடவி வந்தீங்க அப்படின்னா சரும பிரச்சனை அனைத்தையும் குணமாக்கக்கூடிய பண்பு இந்த சந்தனத்துக்கு உண்டு. காரணம் என்னன்னா இது பாக்டீரியாவை எதிர்த்து போராடக்கூடிய பண்பு கொண்டது. பாக்டீரியா சம்பந்தமான எந்த ஒரு தோல் வியாதியாக இருந்தாலும் சந்தனம் ஒரு ஆக சிறந்த மருந்தாக பயன்படும். மேலும் இந்த சந்தனம் குளிர்ச்சித்தன்மை ரொம்ப அதிகமானது. அதனால 6 மாதத்துக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நல்ல வயதான முதியவர்களுக்கும் வலிப்பு நோய் உள்ளவர்களுக்கும் இந்த சந்தனத்தை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இது அதிக குளிர்ச்சி தருவதால் அவங்களுக்கு உடல் உபாதை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சந்தனத்தை கொண்டு பல்வேறு விதமான சோப்புகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள், கிரீம்கள் தயாரிக்கிறாங்க. இந்த சந்தனம் உடல் சருமத்துக்கு மட்டுமல்ல, தலைமுடி வளர்ச்சிக்கும் அதீதமான பண்புகளையும் பயன்களையும் தருது. தலைமுடியில் இருக்கக்கூடிய பொடுகு, தலைமுடி உதுதல், இது போல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இந்த சந்தன எண்ணெய் பயன்படுது. இவை அனைத்தும் சந்தனத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள். நம்மளுடைய இந்து சாஸ்திரத்துல இந்த சந்தனத்தை ஆன்மீக ரீதியில எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்க, இந்த சந்தனத்தில் உள்ள பல்வேறு விதமான பயன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பல்வேறு விதமான பொட்டுக்களை வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். கருமை, விபூதி, குங்குமம், மஞ்சள், இதில் சந்தனமும் ஒன்று. ஒரு சிலர் மட்டும்தான் சந்தனத்தை இரு புருவங்களுக்கு இடையில நெத்தியில வைப்பாங்க. சந்தன பொட்டு வைப்பதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன நீங்க தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா தினமும் நீங்க சந்தன பொட்டு வைப்பீங்க. நம் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுடைய நரம்புகளும் மூளையோட கனெக்ட் ஆயிருக்கும். அதுல பெரும்பாலுமான நரம்பு முடிச்சுகள் வந்து பாத்தீங்கன்னா நெத்தி பொட்டு வழியாக தான் செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால் அந்த நெத்தி பொட்டு இருக்கிற இடம் ரொம்ப உஷ்ணமாக இருக்கும் அப்படின்றாங்க. நம்முடைய வயிற்றில் வந்து நெருப்பு சக்தி இருக்காம். இந்த நெருப்பு சக்தியினுடைய அனல் சூடு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தி பொட்டில் தான் தெரியும் அப்படின்றாங்க. மேலும் நம்மளுடைய மூளை, நம்மளுடைய உடல் அதிகமான உஷ்ணத்தில் இருக்கும்போது மூளை வந்து சோர்வாயிடுமா, நம்ம யோசிக்க மாட்டோம், ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவோம் அப்படின்றாங்க. மேலும் நம்ம மூளை வந்து ரொம்ப சூடாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பதட்டம் ஆகிடும், டென்ஷன் ஆகிடும், அதீதமான கோபம் வரும். இது போல் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஆக சிறந்த தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தன பொட்டு வைப்பது தான். இந்த சந்தன பொட்டு நெத்தி பொட்டில் புருவங்களுக்கு இடையில் வைப்பதன் மூலம் மூளை குளிர்ச்சி அடையும். நம்ம உடம்பில் பெரும்பாலான நரம்புகள் செல்லக்கூடிய முடிச்சிருக்கக்கூடிய அந்த நெத்தி பொட்டில் ஏற்படக்கூடிய சூட்டை இந்த சந்தனம் குறைக்கும். மூளை குளிர்ச்சியாக இருந்தால், அந்த மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் குளிர்ச்சியாக இருந்தால் மூளை சுறுசுறுப்பாகவும் நல்லா தெளிவாகவும் முடிவுகளை சரியாக எடுக்கக்கூடிய வகையிலும் நல்லா கிரியேட்டிவாக புதுமையாக யோசிக்கக்கூடிய சக்தியும் கிடைக்கும்.
இந்த சந்தனத்தை நெத்தி பொட்டில் வைப்பதன் மூலம் பல்வேறு விதமான சக்திகளும் பல்வேறு விதமான ஆற்றல்களும் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அந்த விஷயத்தையே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, அந்த விஷயத்தை ஓவர் திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதனாலே ரொம்ப டென்ஷன் ஆகி தலைவலி ஏற்பட்டு மயக்கமே வந்துடும். இதுபோல் நபர்கள் குறிப்பாக சந்தன பொட்டை வைப்பதன் மூலம் இந்த over thinking activity, over thinking behaviour stop பண்ணலாம். அவங்களை ஏதாவது குறை சொல்லிட்டாலோ, அவங்கள ஏதாவது திட்டாங்களோ, அந்த விஷயத்தையே தொடர்ந்து நினச்சிட்டே இருப்பாங்க. நைட்டு தூங்கும் போதும் சரி, இல்லை வேலை செய்யும் போதும் சரி, அந்த போல் செயல்களை, அது போல் திங்கிங்கை நிறுத்துவதற்கு இந்த சந்தன பொட்டு மிக சிறந்த ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சந்தன பொட்டு வைப்பதன் மூலம் பெரும்பாலான நரம்புகள் நெத்தி பொட்டின் வழியாக செல்லும் போது அதில் ஏற்படக்கூடிய சூட்டை குறைத்து மூளைக்கு நல்ல குளிர்ச்சியை தந்து அதன் மூலம் நமக்கு நல்ல தெளிவையும் மன அமைதியையும் நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டியும் நல்ல விஷயங்களை சிந்திக்கக்கூடிய அறிவாற்றலையும் தரும். அதனால தான் பெரும்பாலான மக்கள் சந்தன பொட்டை வைக்கிறாங்க. மேலும் திருமணம், சுப விசேஷம், வளைகாப்பு இது போல சமயங்களை நம்முடைய சாஸ்திரத்தில் சந்தன நலங்கு வைப்பாங்க. இந்த சந்தனத்தை எடுத்து கைகளையும் கன்னத்திலையும் பூசுவாங்க. சந்தனம் என்பது சர்மம் சம்பந்தமான பல்வேறு விதமான பிரச்சனைகளை தடுக்கும். வளைகாப்பு சமயங்களில் பெண்கள் உடம்புல பல்வேறு விதமான ஹார்மோன்கள் சுரக்கும். சில ஹார்மோன்கள் வந்து பார்த்திங்கன்னா உடலில் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கெல்லாம் கையில் நிறைய அரிப்புகள், சர்ம பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இதுபோல் சர்ம பிரச்சனைகளையும் அரிப்புகளையும் தடுப்பதற்காகத்தான் வளைகாப்பு என்ற ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தி அதில் சந்தனத்தை கன்னத்திலும் கையிலையும் தடவுவாங்க. திருமண காலகட்டத்தில் மணப்பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை மணமகனாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே சந்தன நலங்கு வைப்பாங்க. அவங்களுக்கு சர்மம் நல்லா பளபளப்பாக இருக்கணும், சர்மத்தில் ஏதாவது அலர்ஜி ஏற்பட்டு இருந்தால் அது குணமாகணும் என்பதற்காகவே இந்த சந்தனத்தை நலங்காக வைத்து மருந்தாகவும் அவங்களுக்கு பயன்படுத்திய ஒரு வழக்கம் இருக்கு. மேலும் இந்த சந்தனத்தை ஆன்மீக ரீதியில எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, அது பயன்படுத்துவதன் மூலம் ஏற்படக்கூடிய சுவாரஸ்யமான நன்மைகள் என்ன? உங்க வீட்டு பூஜையில பல்வேறு புனிதமான பொருட்கள் இருக்கும், அதில் இந்த சந்தனமும் முக்கியமாக இருக்கணும். இந்த சந்தனத்துடைய நறுமணத்துக்கு இறை சக்தியை ஈர்க்கக்கூடிய, வசியம் செய்யக்கூடிய சக்தி உண்டு. சந்தனம், அதுவும் தூய்மையான சந்தனம் பூஜையில நீங்க வைத்து வழிபாடு செய்றீங்க, வச்சிருக்கீங்க அப்படின்னாலே அது உங்களுடைய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த இறை சக்தியை, தெய்வ சக்தியே வசியம் செய்து பூஜையில் வைத்திருக்கக்கூடிய வல்லமை அந்த சந்தன நறுமணத்துக்கு உண்டு. மேலும் சந்தன நறுமணத்தில் தீப எண்ணெய் இருக்குது, ஊதுபத்தி இருக்குது. எதுவாக இருந்தாலும் அந்த சந்தன கட்டையை சந்தனக்கல்லில் உராசி அதிலிருந்து வரக்கூடிய சந்தன பொடியை நீங்கள் விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எண்ணெயில் கொஞ்சம் சந்தனம் போடலாம். அந்த சந்தன பொடியை பூஜையில் வைத்திருக்கலாம். அது ஒரு நல்ல நறுமணத்தை தரும். அந்த சந்தன நறுமணம் இறை சக்தியை கவர்ந்து இழுக்கும். நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கொடுக்கும் அப்படின்னா, நம்ம மனதை நிம்மதியாக்கும், மனதில் இருக்கக்கூடிய பதட்டத்தை குறைக்கும், மனதை தெளிவாக்கும், மன அழுத்தத்தை போக்கும். நாம் ஏதாவது ஒரு விஷயத்தில் சரியான முடிவெடுக்க முடியாமல் குழப்பத்தில் இருக்கிறோம்னு வச்சிங்களேன், சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தெளிவை, சிந்தனையை நமக்கு தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொருள் சந்தனம். இந்த சந்தனத்தை பல்வேறு வகையான முறையில் வாசனையை வீட்டில் ஏற்படுத்தலாம். நீங்கள் தூபம் போடும்போது அந்த தூபத்தில் இந்த சந்தன பொடியை போடுவதன் மூலம் நல்ல ஒரு நறுமணம் ஏற்படும். அந்த சந்தன தூபமானது வீட்டில் உள்ள நபர்களுக்கு, ஒவ்வொரு நபர்களுக்குமே மன அழுத்தத்தை குணப்படுத்தி மன தெளிவையும் மன புத்துணர்ச்சியும் ஏற்படுத்தும். நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, உற்சாகமாக இருப்பாங்க. ரொம்ப சோர்வாக இல்லாமல், ரொம்பவும் களைப்பாக இல்லாமல், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வீட்டில் தூபம் போடணும். அப்படி தூபம் போகிறீங்க அப்படின்னா அதில் சந்தன தூபத்தை போடுவதன் மூலம் இது போல் பல்வேறு நன்மைகள் ஏற்படும். அதுவும் வீடே நல்ல நறுமணமாக இருக்கும், நல்ல தெய்வீக அம்சம் நிறைந்திருக்கும், தெய்வீக ஆற்றல் நிறைந்திருக்கும். மேலும் இந்த சந்தன தூபம், அதுவும் இந்த சந்தன வாசனைக்கு எந்தவித தீய சக்திகளும் எதிர்வினைகளும் வீட்டுக்குள் அண்டாது, இது தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கெட்ட சக்திக்கு எப்பவுமே துர்நாற்றம் தான் ரொம்ப பிடிக்கும். நல்ல நறுமணம் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த கெட்ட சக்தி அண்டவே அண்டாது. நல்ல நறுமணம் இருந்துச்சுன்னா கெட்ட சக்தி எட்டி ஓடி போயிடும் அப்படின்னுவாங்க. அதனால தான் நல்ல விசேஷமான இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணம் தரக்கூடிய விஷயங்களை அதிகமாக செய்வாங்க. கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை வீடாக இருந்தாலும் சரி, நல்ல நறுமணம் தரக்கூடிய விஷயங்கள் உங்கள் வீட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், மகாலட்சுமியின் அம்சம் அதிகமாக இருக்கும். அந்த வீட்டில் நேர்மறையான ஆற்றல், தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அளவுக்கு அற்புதமான பல்வேறு விதமான பயன்கள் இந்த சந்தனத்தில் இருப்பதனால்தான் இந்த சந்தனத்தை மக்கள் அதிகமாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்பதற்காகவே ஆன்மீக ரீதியிலும் சரி, மருத்துவ ரீதியிலும் சரி, பல்வேறு விதமான விஷயங்கள் அதுக்குள்ளே செலுத்தி நம்மிடம் காலங்காலமாக தொடர்ந்து வர வேண்டும் என்பதற்காகவே சந்தனத்தை பயன்பாட்டுக்கு வச்சிருக்கிறாங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் உண்மையான சந்தனம் இருந்துச்சுன்னா அதனுடைய அனுபவங்கள் என்ன, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.